நடிகை nayanthara vignesh shivan ஐ காதலித்துக் கொண்டிருக்கும் பொழுதே நடிப்பை தாண்டி திரைப்பட தயாரிப்பில் ஈடுபட்டார். மேலும் பல்வேறு தொழில்களிலும் தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறார். அந்த வகையில் lip balm, skin care product, sanitary napkin என இவர் நிர்வகித்து வரும் தொழில்களில் லிஸ்ட் நீண்டு கொண்டே இருக்கிறது. எத்தனை தொழிலில் இன்வெஸ்ட் செய்திருந்தாலும் நடிப்பில் பிஸியாக இருந்தாலும் குடும்பம் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக உள்ளார். நடிகை nayanthara கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன் செம்பருத்தி டீ குறித்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் போட்ட பதிவு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஏற்கனவே நடிகை samantha தவறான மருத்துவ குறிப்பு கூறியதாக அவரை ஜெயிலில் போட சொன்ன மருத்துவர் பிலிப்ஸ் nayanthara சாதாரணமாக போட்ட பதிவுக்கும் ஒரு நீண்ட விளக்கமும் கொடுத்திருந்தார். குறிப்பாக செம்பருத்தி டீ உடல் நலனுக்கு நல்லது என்பதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளுங்கள், அது நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது என்றும் கொழுப்பை குறைக்கும் என கூறுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இதை கூற நீங்கள் மருத்துவரும் இல்லை என தெரிவித்திருந்தார். nayanthara samanthaவை போல் பிலிப்ஸின் பதிவுக்கு ஏதாவது பதில் கொடுப்பாரா என்று பலரும் எதிர்பார்த்த நிலையில் nayanthara அதை துளியும் கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் nayanthara தைரோகேர் டெக்னாலஜிஸ் லிமிடெட் நிறுவனத்தின் நிறுவனர் வேலுமணி ஆரோக்கியசாமியை குடும்பத்துடன் சென்று சந்தித்துள்ளார். எனவே ரசிகர்கள் பலர் nayantharaவை தைரோகேர் நிறுவனத்துடன் இணைந்து புதிய தொழிலில் இருக்கிறாரா என சந்தேகங்களும் எழுப்பி வருகிறார்கள். கூடிய விரைவில் nayanthara இது குறித்து தெரிவிப்பாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.